தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பாசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி ஒன்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி பகல் பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பௌர்ணமி திதி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் யோகம் சரியில்லை. நாம யோகம் திருதி ஆறு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை, சூலம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. கரணம் வனிசை பதிமூன்று நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை, பத்திரை நாற்பது நாளிகை முப்பத்து இரண்டு வினாளிகை, அகஸ் முப்பது நாளிகை ஏழு வினாளிகை, தியாஜியம் முப்பத்தைந்து நாளிகை ஐம்பத்தி ஏழு வினாளிகை, சிரார்த்த திதி சூன்யம், யோகினி தென்மேற்கு தெற்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு ஐந்து நாளிகை ஒரு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய ஷடசீதி புண்ணிய காலம் உள்ளதால் முன்னோர்கள் வழிபாடு செய்து நன்மை அடையலாம். ஆயினும் இன்றைய தினத்தில் பௌர்ணமி திதி நடைமுறையில் உள்ளதால் அம்மன் வழிபாடு செய்தல், அதாவது முன்னோர்கள் வழிபாடுகளை தவிர்த்து அம்மன் வழிபாட்டில் கவனம் செலுத்தி, சந்திர பகவான் வழிபாட்டில் கவனம் செலுத்தி நற்பலன்களை அடையலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், காரிய ஜெயம் கூடும், லாபம் உண்டு, பணப்புழக்கமும் உண்டு, ஆன்மீக வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டு. ரிஷபம், மனோதிடம் கூடும், கோபம் ஏற்படும் சூழ்நிலையும் உண்டு, அந்நியர்களால் அனுகூலம் உண்டு, ஜீவன அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். மிதுனம், மனத்தில் சில தேவையற்ற சிந்தனைகள் மேலோங்கி கஷ்டத்தை தரும். சத்துருக்களால் தொல்லைகள் உண்டு, லாபம் கூடும். கடகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், லாபம் கூடும். குடும்பத்தில் சில சலசலப்புகள் தோன்றி மனசஞ்சலத்தை உண்டாக்கும். வரவுகளும் உண்டு. கன்னி, மனோதிடம் ஆற்றல் கூடும், பெண்களால் அனுகூலம் உண்டு. துலாம், காரிய ஜெயம் கூடும், சில தேவையற்ற சிந்தனைகளால் உறக்கக்குறைவு ஏற்படும். மனக்லேசமும் உண்டு. விருச்சிகம் தைரியம், கோபம், பெண்களால் அனுகூலம். தனுசு தனலாபம், காரிய ஜெயம், புத்திரமேன்மை. மகரம் காரிய ஜெயம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலமான பலன்கள், பெரியோர்கள் ஆதரவும் அவர்களால் அனுகூலமும் உண்டு. கும்பம் புகழ் பெறுவீர்கள், போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள், பணப்புழக்கம் உண்டு. மீனம் சுக குறைவு உண்டு. வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்படும். லாபம் கூடும். பெற்றோர்களால் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் நடைபெறும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.